எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ராதாஅஷ்டமி. நிறைய பேருக்கு ராதா அஷ்டமின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுன்னு இருக்கா. சோ அவளுக்காக எனக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அத அவளுக்காக நான் வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெருமாள் கிருஷ்ணர் அவதரிச்ச அஷ்டமி திருநாளை நம்ம எப்படி கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி ராதாராணி அவதரிச்ச அஷ்டமி திருநாளை ராதாஅஷ்டமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். பெருமாள் கிருஷ்ணர் வந்து இந்த உலகத்துல அவதரிச்சதுக்கு அப்புறமா ராதாராணி கூட வந்து இந்த மண்ணுலகத்துல அவருக்காக அவதரிக்கணும் அப்படின்னு ஆசை வச்சிருந்தாளாம். அதனால கிருஷ்ணர் பிறந்த அந்த ஊருக்கு பக்கத்திலேயே யமுனை நதியில தங்க தாமரையில ஒரு தவழக்கூடிய குழந்தையாக ராதா வந்து அவதரிச்சிருக்கா. அப்போ அந்த நாட்டை ஆண்டுன்னு வந்த மன்னர் வந்து விருஷபானு அப்படின்றவர் வந்து யமுனைக்கு வந்து குளிக்கிறதுக்கு போயிருக்கார். அப்ப குளிக்க போறம்போது அந்த ஒரு தாமரையை வந்து ரொம்ப டிஃபரெண்டா பார்த்தாராம். அந்த தாமரை எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஜொலி ஜொலிச்சுன்னு இருந்ததாம். அந்த தாமரை நார்மல் தாமரைக்கான கொஞ்சம் வித்தியாசப்பட்டு இருந்ததாம். அதை பார்த்து இவருக்கு ஒரே வந்து அதிசயமாகி அது பக்கத்துல போய் அங்க என்னமோ இருக்கே அப்படின்னு பார்க்க போறம்போது அங்க ஒரு அழகான ஒரு பெண் குழந்தைய பார்த்தாராம். அந்த பெண் குழந்தைய பார்த்தோன்னே அங்கேயே விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்லாம இந்த ராஜா என்ன பண்ணியிருக்கார், தன்னோட அரண்மனைக்கு கூட்டின்னு வந்திருக்காராம். எப்படி பெரியாழ்வாருக்கு வந்து ஆண்டாள் தேவி வந்து ஒரு தெய்வீக குழந்தையாக வந்து பிறந்தாலோ அதே மாதிரி இந்த ராஜாக்கும் இந்த மாதிரி ராதாராணி வந்து அருள் புரிஞ்சதா நம்ம புராணங்கள்ல எல்லாம் படிக்கிறோம். ராதா வந்து ஒரு தூய பக்திக்கு எடுத்துக்காட்டா இருந்திருக்கா. பெருமாள் கிருஷ்ணரோட நித்தியமான அன்புக்கு பாத்திரமானவளா ராதா மட்டும்தான் கருதப்படுறா. சோ அந்த மாதிரி அந்த கிருஷ்ணரை வந்து ராதாராணியோட சேர்த்து யாரெல்லாம் வழிபட்டு இருக்காளோ அவளுக்கு வந்து கிருஷ்ண பக்தியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அதே மாதிரி நம்மளால வந்து டைரக்டா இப்ப நம்ம ஆத்துலயே இருக்கோம், நம்ம அப்பா கிட்ட போய் டைரக்டா ஒண்ணு கேட்க முடியாது. எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா அம்மா மூலமா போனா அது நம்மளுக்கு ஈஸியா அது வந்து சக்சஸ் ஆகும். அதே மாதிரி இந்த கிருஷ்ணர் கிட்ட நம்ம டைரக்டா போக முடியாதாம். அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம்னா ஒரு கிருஷ்ண பக்தர் உங்ககிட்ட வந்து ரொம்ப திருப்தி அடைஞ்சிட்டா அப்படின்னா அவ உங்களை கிருஷ்ணர் கிட்ட சிபாரிசு பண்ணுவாளாம். அதே மாதிரிதான் ராதா வந்து கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் பக்தை. அதே மாதிரி கிருஷ்ணரோட அன்புக்கு ரொம்பவும் முன்னாடியில இருந்தவள் வந்து ராதை அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கிருஷ்ணர் கிட்ட நம்மளுக்கு என்னெல்லாம் விஷயம் சொல்லணுமோ அதை ராதை மூலமா சொன்னாக்க கண்டிப்பா நம்ம ராதாவையும் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், அதே சமயத்துல கிருஷ்ணரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், நம்மளோட வேலையும் சுலபமாக முடிஞ்சிரும். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த ராதா அஷ்டமியா இருக்கக்கூடிய இந்த நாள்ல அந்த ராதைய வந்து நம்ம வந்து மனசால பிரார்த்திச்சுண்டு என்னைக்குமே நம்ம ராதை, இப்ப நம்ம வந்து இந்த நார்த் சைட்ல எல்லாம் போனோம்னா யாருமே வந்து நிறைய பேர் வந்து ஹரே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா. அதுக்கு பதிலா என்ன சொல்லுவான்னா ராதே ராதே அப்படின்னு தான் சொல்லுவா. சோ ராதே ராதே சொல்றதுனால என்ன ஆகுறது, கிருஷ்ணருக்கு வந்து அவரோட பேரை ஒருத்தர் சொல்றதுக்கு பதிலா தன்னோட ஒய்ஃபோட பேரை வந்து சொன்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்குமா. இன்னும் கொஞ்சம் நமக்கு அவருக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு நினைச்சாரோ அதை விட பல மடங்கு நம்மளுக்கு வந்து பலன்கள் கொடுக்கக்கூடியவர். அவரோட ஒய்ஃபோட பேரை சொன்னா அவ்வளோ சந்தோஷப்பட்டுப்பாலாம். அதனாலதான் இப்ப கூட நார்த் சைட்ல எல்லாம் ராதே ராதேன்னு சொல்லுவா. சோ அப்படி ரொம்ப பெருமையாக இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச அவரோட அந்த ராதைக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அந்த ராதையோட பிறந்த நாளை நம்ம எல்லாரும் ரொம்ப கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுற அளவுக்கு இந்த ராதாஷ்டமியை கொண்டாடுறது இல்ல. ஏன்னா தெரியாத வரைக்கும் அவ அதை கொண்டாட மாட்டா. இப்போ நம்மளுக்கு ராதையோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரிஞ்சதுனால நம்ம கூட இனிமே எல்லா வருஷமும் இந்த ராதா அஷ்டமியை வந்து கண்டிப்பா கொண்டாடணும். அது வெறுமை கொண்டாடினா போருமா? பெருமாள் தாயார் எல்லாருமே ஸ்தோத்திர பிரியர்கள் தானே. அவளை புகழ்ந்து நம்மளுக்கே ஒருத்தர் புகழ்ந்தாதான் நம்மளுக்கு பிடிக்கிறது. அதே மாதிரி தாயாருக்கு புகழ்ந்தோம், தாயார புகழ்ந்தோம்னா அவ்வளோ சந்தோஷப்பட்டுப்பாலாம் தாயார். இந்த தாயார புகழறதுனால கிருஷ்ணர் அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிறார். சோ ரெண்டு பேருமே நம்மளுக்கு வந்து தன்னோட அருளாசியை வழங்குறதுக்கு காத்துட்டு இருப்பா. சோ அப்படிப்பட்ட அந்த ராதா அஷ்டமியில இன்னைக்கு ஒரு சின்ன ஸ்லோகம், அதை வந்து நம்ம இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சொல்லி ராதை கிருஷ்ணர் ரெண்டு பேரோட அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். गृहे राधा वने राधा राधा पृष्ठे पुरातस्थिता यत्र यात्रा स्थिता राधा राधैवाराध्यते मया। जिह्वा राधा श्रुतौ राधा राधा नेत्रे हृदि स्थिता सर्वाङ्गव्यापिनी राधा राधैवाराध्यते मया। पूजा राधा जपो राधा राधिका चापि वन्दने स्मृतौ राधा शिरो राधा राधैवाराध्यते मया। गणे राधा गुणे राधा राधिका भोजने कदौ रात्रौ राधा दिवा राधा राधैवाराध्यते मया। माधुर्ये मधुरा राधा महत्वे राधिका गुरु सौन्दर्ये सुन्दरी राधा राधैवाराध्यते मया। राधा रससुधा सिन्धु राधा सौभाग्यमञ्जरी राधा व्रजाङ्गना मुख्या राधैवाराध्यते मया। राधा पद्मानना पद्मा पद्मोद्भव सुपूजिता पद्मे विवेकिता राधा राधैवाराध्यते मया। राधा कृष्णात्मिका नित्यः कृष्णो राधात्मको ध्रुवम् वृन्दावनेश्वरी राधा राधैवाराध्यते मया। जिह्वाग्रे राधिका नाम नेत्राग्रे राधिका धनुः कर्णे च राधिका कीर्तिः मनसे राधिका सदा।
कृष्णेन पत्तितं स्तोत्रं राधिका प्रीतये परं यः पठेत् प्रयतो नित्यं राधा कृष्णान्तिको भवेत्। आराधितमनाः कृष्णो राधाराधितमानसः कृष्णा कृष्णमना राधा राधा कृष्णेति यः पठेत्। इति श्रीब्रह्माण्डपुराणे श्रीवेदव्यासकृतं श्रीराधास्तोत्रं सम्पूर्णम्।